அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா, ஜெனரல் சயின்ஸில் தவிர்க்க முடியாத ஒரு டாபிக் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஏன் சயின்ஸ் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும், அதாவது police constable, home guard, sub inspector போன்ற போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள அனைத்து விதமான எக்ஸாமுக்கும் இந்த சயின்ஸ் வந்து தவிர்க்க முடியாத ஒரு பார்ட்டாகவே இருக்குது. அதனால் இந்த சயின்ஸில் உள்ள முக்கியமான டாபிக்ஸை வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து நம்ம பார்த்துடலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, natural gas and compressed natural gas. இயற்கை வாயுனா என்ன, அழுத்தப்பட்ட இயற்கை வாயுனா என்ன, இதில் இருந்து கேட்கப்பட்ட கேள்விகள் மற்றும் எதிர்பார்க்கக்கூடிய கேள்விகளை வந்து நம்ம பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு டாபிக் தான். ஜஸ்ட்டு ஒரு ஃபஸ்ட்டு 2 நிமிஷத்தை தெளிவாக கவனிங்க, அதுக்கப்புறம் இது ஒன்றுமே இல்லை, ரொம்ப சிம்பிளான ஒரு டாபிக். சரி, ஓகே. ஃபஸ்ட்டு இயற்கை வாயு அப்படின்னு சொல்கிறோம்ல, இந்த இயற்கை வாயு அப்படின்னா என்னது? மீத்தேன் வந்து அளவுக்கு அதிகமாக அதில் இருந்துச்சு அப்படின்னா, இப்போது நம்ம போர் போட்டு அந்த இயற்கை வாயு, கச்சா எண்ணெய் இது எல்லாத்தையும் எடுப்போம். அப்போ கச்சா எண்ணெய்னா என்ன, இயற்கை வாயுனா என்ன, அதாவது க்ரூட் ஆயில்னா என்ன, நேச்சுரல் கேஸ்னால் என்ன அப்படின்னா, இயற்கை வாயுவில் அளவுக்கு அதிகமாக மீத்தேன் வந்து இருந்துச்சுன்னா, மீத்தேன் வாயு அதிகமாக இருந்துச்சுன்னா அது வந்து ஒரு நேச்சுரல் கேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போது இயற்கை வாயுனா என்ன அப்படின்னு கேட்கும்போது, இயற்கையில் காணப்படும் ஹைட்ரோ கார்பனோட கலவை தான் இயற்கை வாயு. அந்த இயற்கை வாயுவில் என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீத்தேன் இருக்கும், அது கூட கார்பன் டை ஆக்சைடு, அதுக்கப்புறம் அல்கேன், நைட்ரஜன், ஹைட்ரஜன் சல்ஃபைடு, இது எல்லாமே இருக்கும். இந்த மீதி உள்ள மீத்தேனை கூட இருக்கக்கூடிய carbon dioxide, alkane, nitrogen, hydrogen sulphide இதெல்லாம் அதில் உள்ள மாசு, அதாவது பொல்யூட்டன். இதை எல்லாத்தையும் நீக்கிட்டு அதை சுத்தப்படுத்திட்டு கிடைக்கிறது தான் மீத்தேன். அந்த மீத்தேனை தான் நம்ம எரிபொருளாக வந்து யூஸ் பண்ணுவோம். சரிங்களா? அப்போது இயற்கை வாயுனா என்ன? இயற்கையில் காணப்படும் ஹைட்ரோ கார்பனோட கலவை தான். சரிங்களா? இப்போ ஹைட்ரோ கார்பன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு பொருளில் ஹைட்ரஜனும் கார்பனும் அது அளவுக்கு அதிகமாக இருக்கோ அது எல்லாமே ஹைட்ரோ கார்பன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போது எது எதுலலாம் ஹைட்ரோ கார்பன் அதிகமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கச்சா எண்ணெய் எடுக்கிறோம்ல, குருடாயில், கச்சா எண்ணெய், இயற்கை வாயு, அதுக்கப்புறம் நிலக்கரி, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஹைட்ரோ கார்பனுக்கு சில எடுத்துக்காட்டு. சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போது அந்த இயற்கை வாயுவை போர் போட்டு நம்ம எடுக்கிறோம். அப்படி எடுக்கும்போது அதில் மீத்தேனும் ஈத்தேன், ஓகேங்களா, மீத்தேன், ஈத்தேன் இதெல்லாம் கீழ்நிலை ஹைட்ரோ கார்பன் அப்படின்னு சொல்லுவாங்க. கீழ்நிலை ஹைட்ரோ கார்பன்னா ஹைட்ரோ கார்பனில் நிறைய தரம் இருக்கும் இல்லையா, அதில் மீத்தேனும் ஈத்தேனும் கிடைக்குது. நான் போர் போட்டு நான் அந்த கேஸை வந்து எடுக்கிறேன், அந்த வாயுவை வந்து எடுக்கிறேன் அப்படின்னா அதில் மீத்தேனும் ஈத்தேனும் இருந்துச்சுன்னா இதெல்லாம் கீழ்நிலை ஹைட்ரோ கார்பன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இருந்துச்சுன்னா அந்த கேஸை உலர் வாயு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ட்ரை கேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, உலர் வாயு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நான் இயற்கை வாயுவை எடுக்கிறேன், அதில் எல்லாமே இருக்கும், அதில் மீத்தேனும் ஈத்தேனும் அதிகமாக இருந்துச்சுன்னா அதை உலர் வாயு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது ட்ரை கேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே அந்த கேஸில் புரோப்பேனும் பியூட்டேனும் போன்ற உயர்நிலை ஹைட்ரோ கார்பன் இருந்துச்சுன்னா அதை ஈரவாயு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வெட் கேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? இது ஃபஸ்ட்டு கேட்க தான் ஒரு மாதிரியாக இருக்கும், ஆனால் ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயந்தான். இப்போது நான் வந்துட்டு நேச்சுரல் கேஸை எடுக்க போகிறேன். இந்த இயற்கை வாயு எங்கே கிடைக்கும் அப்படின்னா கச்சா எண்ணெய் எடுக்கிறாங்க இல்லையா, அந்த கச்சா எண்ணெய் எங்கேருந்து எடுப்பாங்க? இந்த கடல் அடியில், பாறைக்கு அடியில் வந்து இருக்கும். பாறை இடுக்குகளில் இந்த கச்சா எண்ணெய் வந்து இருக்கும். அந்த கச்சா எண்ணெய் எப்படி உருவானுச்சு? பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த தாவரம், விலங்கு எல்லாமே வந்து மண்ணுக்குள்ளே புதஞ்சிருக்கு. அது இந்த பூமியில் ஏற்படக்கூடிய அழுத்தம், வெப்பத்தால் அது ஒரு மாதிரியாக ஒரு சாக்கடை ஸ்ட்ரக்சரில் வந்து பார்த்திங்கன்னா பாறை இடுக்குக்குள்ளே வந்து இருக்கும். ஓகேங்களா? அதை போர் போட்டு எடுப்பாங்க. அப்போது கச்சா எண்ணெய் எங்கே எடுக்கிறாங்களோ அதே இடத்துல தான் இயற்கை வாயு இருக்கும். அந்த இயற்கை வாயுனா அதில் மீத்தேன் அதிகமாக இருந்தால் அதை நேச்சுரல் கேஸ்ன்னு சொல்லுவோம். சரிங்களா? அப்படி எடுக்கும்போது மீத்தேனும் ஈத்தேனும் இதை வந்து கீழ்நிலை ஹைட்ரோ கார்பன் சொல்லுவாங்க. அது ரெண்டும் கிடச்சிதுன்னா அதை உலர்வாயு, ட்ரை கேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே மூன்றாவது தரமான புரோப்பேன், பியூட்டேன் இதெல்லாம் உயர்நிலை ஹைட்ரோ கார்பன் சொல்லுவாங்க. அந்த ரெண்டு கேஸும் கிடச்சிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரவாயு, அதாவது வெட் கேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கே தெரியும், புரோப்பேனும் பியூட்டேனும் சேர்ந்தது தான் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய சிலிண்டர். எல்பிஜி சிலிண்டர் வந்து எதன் கலவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா புரோப்பேன் வாயுக்களும் பியூட்டேன் வாயுக்களும் கலந்தது தான். சரிங்களா? அப்போ இந்த ரெண்டும் கிடச்சிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை வெட் கேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போ இந்த இயற்கை வாயு எங்கெங்கெல்லாம் காணப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரிங்களா, எங்கெங்கெல்லாம் காணப்படும் அப்படின்னா கடல் மட்டத்துக்கு கீழே உள்ள பாறை இருக்குல்ல, அந்த பாறை இடைவெளியில் இருக்கும். சரிங்களா? பாறை இடுக்கில் வந்து இருக்கும். அந்த இடுக்கில் இருக்கு இல்லையா, அதை என்னன்னு சொல்லுவாங்கன்னா தேக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது முக்கியமான கேள்வி. கடல் மட்டத்திற்கு கீழே உள்ள பாறை இடைவெளியில் இயற்கை வாயு காணப்படும். அந்த பாறை இடைவெளி இருக்குல்ல, அதை தான் தேக்கம், அதாவது இங்கிலீஷில் ரிசர்வயர் அப்படின்னு சொல்லுவாங்க. ரிசர்வயர் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? சப்போஸ் இந்த இயற்கை வாயு வந்து சில டைமில் கச்சா எண்ணெய் கூடவே கிடைக்கும். சரிங்களா? கச்சா எண்ணெயோடைய சேர்ந்தே காணப்பட்டதுன்னா அந்த வாயுவை என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா இணைந்த வாயு, அதாவது அசோசியேஷன் கேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இங்கே ரெண்டே ரெண்டு டேர்ம் நான் சொல்லியிருக்கேன். என்ன அப்படின்னா, பொதுவாக இயற்கை வாயு எங்கே காணப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடல் மட்டத்துக்கு கீழே உள்ள பாறை இடுக்கில் காணப்படும். அந்த பாறை இடைவெளியில் இருக்குல்ல, அந்த பாறை இடைவெளியை தேக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அங்கே தானே அந்த இயற்கை வாயு தேங்கி இருக்குது. ஸோ அந்த கடல் மட்டத்துக்கு கீழே, கடலுக்கு அடியில் வந்து இந்த பாறை இடைவெளியில் காணப்படக்கூடிய இடத்த தேக்கம், அதாவது ரிசர்வயர் அப்படின்னு சொல்லுவோம். சில டைமு இந்த இயற்கை வாயு கச்சா எண்ணெயோட சேர்ந்தே கிடைக்கும். அதை வந்து இணைந்த வாயு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கச்சா எண்ணெயோட இயற்கை வாயு சேர்ந்து கிடைச்சனால அதை இணைந்த வாயு அப்படின்னு சொல்கிறாங்க, அசோசியேஷன் கேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பார்க்கும்போது இது எங்கெல்லாம் கிடைக்கிது இந்த மாதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் கிடைக்கிது, ஆந்திராவில், அப்புறம் மேலே மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், திரிபுரா போன்ற இடத்துலலாம் இந்த இயற்கை வாயு வந்து கிடைக்கிது. தமிழ்நாட்டில் குறிப்பாக சொல்லணும்னா இந்த காவேரி டெல்டா பகுதிகளில் கிடைக்கிது, ஆந்திராவில் கிருஷ்ணா கோதாவரி படுகையில் கிடைக்கிது, மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், திரிபுரா போன்ற இடத்துலலாம் கிடைக்கிது. சரிங்களா? சரி, இந்த இயற்கை வாயு எங்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு பார்க்கும்போது வீட்டில் நம்ம எரிபொருளாக வீட்லேயும் தொழிற்சாலையிலையும் எரிபொருளாக யூஸ் பண்ணுறோம். அது இல்லாமல் மின்சாரம் உற்பத்தி செய்கிறதுக்காகவும் இதை எரித்து மின்சாரம் தயாரிப்போம். ஓகேங்களா? அதேமாதிரியே இந்த பெட்ரோல் டீசல்லாம் இருக்குல்ல, அந்த பெட்ரோல் டீசலுக்கு மாற்றாக நம்ம இதை வந்து பயன்படுத்துகிறோம். அப்புறம் இதில் ஒரு முக்கியமான கேள்வி இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த இயற்கை வாயு இருக்குல்ல, நேச்சுரல் கேஸு, அந்த நேச்சுரல் கேஸை அதிக அளவில் ஹீட் பண்ணும்போது, வெப்பப்படுத்தும் போது அது என்ன ஆகும் அப்படின்னா, அதில் உள்ள தனிமங்கள்லாம் இருக்குல்ல, அது எல்லாம் சிதைவடையும். அப்படி சிதைவடைஞ்சு அது என்னத்தை கொடுக்கும், திருப்பி ஹைட்ரஜனையும் கார்பனையும் தரும். ரைட்டுங்களா? அதை தான் வந்து அந்த ஹைட்ரஜனை உரமாக பயன்படுத்துவாங்க. சரிங்களா? அது இல்லாமல் அருங்காட்சியகங்கள்லாம் இருக்குல்ல, அந்த அருங்காட்சியகங்களில் உள்ள பழங்கால நினைவு சின்னங்களை பாதுகாக்கிறதுக்கு இந்த இயற்கை வாயுவை வந்து யூஸ் பண்ணுவாங்க. அப்போது அந்த பாருங்கள், அருங்காட்சியகங்கள்லாம் என்னன்னு தெரியும் உங்களுக்கு, மியூசியம். சரிங்களா? அந்த மியூசியத்துலலாம் அந்த இருக்கக்கூடிய ஓவியம், கலைப்பொருள் இது எல்லாத்தையும் பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை யூஸ் பண்ணுவாங்க. சரிங்களா? இது ஒரு கேட்கப்பட்ட கேள்வி. ஓகே, அருங்காட்சியகங்களில் உள்ள பழங்கால நினைவு சின்னங்களை பாதுகாக்க எந்த வாயு பயன்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, கம்ப்ரஸ்டு நேச்சுரல் கேஸ். இதில் ஒன்றுமே இல்லைங்க. ஆக்சுவலாக வந்து இயற்கை வாயு படிச்சிட்டோம்னா இதில் ஒன்றுமே இல்லை, ஜஸ்ட் அப்டேஷன் தான். அழுத்தப்பட்ட இயற்கை வாயுனா என்ன? இங்கிலீஷில் கம்ப்ரஸ்டு நேச்சுரல் கேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பேர்லேயே பதில் இருக்குது. அதாவது இயற்கை வாயுவை அதிக அழுத்தம் கொடுத்து அழுத்துனாங்க, அதிக ப்ரெஷர் கொடுத்தாங்க அப்படின்னா அப்போ உருவாகுள்ள ஒரு கேஸு அதுதான் கம்ப்ரஸ்டு நேச்சுரல் கேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், இயற்கை வாயுவை அதிக அழுத்தம் கொடுத்தாங்கன்னா, அதிக ப்ரெஷர் கொடுத்தாங்கன்னா அப்போ கிடைக்கக்கூடிய வாயுவை தான் கம்ப்ரஸ்டு நேச்சுரல் கேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எங்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஆட்டோமேட்டிக் கார் வந்திருக்கு இல்லையா, அதாவது ஆட்டோமேட்டிக் வாகனங்கள், தானாகவே இயங்கக்கூடிய வாகனங்கள்லாம் எரிபொருளாக இந்த கம்ப்ரஸ்டு நேச்சுரல் கேஸ், அதாவது அழுத்தப்பட்ட இயற்கை வாயுக்களை தான் யூஸ் பண்ணுவாங்க. புரியுதுங்களா? இப்போ அழுத்தப்பட்ட இயற்கை வாயுனா என்ன அப்படின்னா இது தனியாலாம் உருவாகிறதில்ல. இயற்கை எரிவாயு இருக்குல்ல, நேச்சுரல் கேஸை அதிக ப்ரெஷர் கொடுத்தாங்க அப்படின்னா அப்போ கிடைக்கிறது கம்ப்ரெஷன். ஓகேங்களா? ப்ரெஷர்னா என்னது? கம்ப்ரெஷன் அப்படின்னு சொல்லுவோமா? ஸோ அப்படி கம்ப்ரஸ்டு பண்ணி உருவாகக்கூடிய இயற்கை வாயு, அதனால் இதை கம்ப்ரஸ்டு நேச்சுரல் கேஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இது தானியங்கி வாகனத்தில் எரிபொருளாக பயன்படுத்துகிறாங்க. சரி, இயற்கை வாயுனா மீத்தேன் வந்து அதிகமாக இருக்கும். அழுத்தப்பட்ட இயற்கை வாயுனா என்ன இருக்கும் அப்படின்னா இது ஒன்றும் தனி இல்லைல்ல. ஸோ அழுத்தப்பட்ட இயற்கை வாயுலையும் மீத்தேன் தான் அளவுக்கு அதிகமாக இருக்கும். எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100% 88.5% மீத்தேன் தான் இருக்கும். அப்போ இயற்கை வாயுவாக இருந்தாலும் சரி, அழுத்தப்பட்ட இயற்கை வாயுவாக இருந்தாலும் சரி, அதில் எந்த கேஸ் அதிகமாக இருக்கும்னா மீத்தேன் வந்து அதிகமாக இருக்கும். சரிங்களா? அப்புறம் வேறு என்னென்னலாம் இருக்கும் அழுத்தப்பட்ட இயற்கை வாயுவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா methane, ethane, propane, butane, pentane அப்படின்னு சொல்லிட்டு 5 வகை கலவையாக வந்து இருக்கும். அதில் மீத்தேன் தான் அளவுக்கு அதிகமாக இருக்கும், 88.5% இருக்கும். அடுத்து இருக்கக்கூடிய ஈத்தேன் வந்து 5.5% இருக்கும். புரோப்பேன் 3.7% இருக்கும். பியூட்டேன் 1.8% இருக்கும். பென்டேன் வந்து பார்த்திங்கன்னா 0.5% தான் இருக்கும். இதில் நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, அழுத்தப்பட்ட இயற்கை வாயுவில் மீத்தேன் தான் கிட்டத்தட்ட 88.5% இருக்கும். ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடிய வாயு என்னன்னா பென்டேன் அப்படிங்கிறது, அது 0.5% தான் இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் பாருங்களேன், இந்த பெரிய சரக்கு வாகனங்கள் இருக்குங்களே, பெரிய இந்த பொருளை அழுத்தப்பட்ட இயற்கை வாயுவை எடுத்துகிட்டு போகணும். அப்போ இது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த பெரிய சரக்கு வாகனங்களில் இதை எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறனால இந்த வாயுவை என்ன பண்ணுவாங்கன்னா திரவமாக்குவாங்க, அதாவது லிக்விடாக மாற்றுவாங்க. அதாவது இதை வண்டிகளில் வாகனங்களில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கணுங்கிறதுக்காக இதை என்ன பண்ணுவாங்கன்னா இந்த கேஸை லிக்விடாக மாற்றுவாங்க, கேஸை வாயுவை திரவமாக்குவாங்க. அப்படி மாற்றுனாங்கன்னா, அதாவது இந்த அழுத்தப்பட்ட இயற்கை வாயுவை திருப்பியும் திரவமாக மாற்றுவாங்கல்ல, அந்த திரவமாக்கப்பட்ட இயற்கை வாயுவை தான் லிக்விஃபைடு நேச்சுரல் கேஸ், அதாவது திரவமாக்கப்பட்ட இயற்கை வாயும்பாங்க. இதில் ஒன்றுமே இல்லை, குழப்பிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. சரிங்களா? இந்த அழுத்தப்பட்ட இயற்கை வாயுவை திரும்பி திரவமாக்குவாங்க. எதுக்காகனா வாகனங்களில் ஈஸியாக எடுத்துகிட்டு போகணுங்கிறதுக்காக அதை அதை திரும்பி திரவமாக்குனாங்கன்னா அதை திரவமாக்கப்பட்ட இயற்கை வாயுன்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? இந்த ரெண்டு இப்போ கிடச்சிடுச்சு. ஓகேங்களா? என்ன பண்ணுறாங்க, கேஸாகவே இருந்துச்சுன்னா அது கம்ப்ரஸ்டு நேச்சுரல் கேஸ், அழுத்தப்பட்ட இயற்கை வாயு. அந்த கேஸை திரவமாக்குனாங்க அப்படின்னா அது திரவமாக்கப்பட்ட இயற்கை வாயு தானே, லிக்விஃபைடு நேச்சுரல் கேஸ் தானே. சரிங்களா? அப்போ இதை ரெண்டுத்தையும் எப்படி வந்து சேமித்து வைப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அழுத்தப்பட்ட இயற்கை வாயுவை அதிக அழுத்தம் கொடுத்து வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? அதிக அழுத்தம் கொடுத்து அதை சேவ் பண்ணி வச்சுருப்பாங்க, ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த லிக்விஃபைடு நேச்சுரல் கேஸை என்ன பண்ணுவாங்கன்னா குளிர் ஊட்டப்பட்டு திரவ நிலையில் வச்சுருப்பாங்க. அதை வந்து இன்னும் கூலிங் பண்ணி ஒரு கூலிங் ஸ்டேஜ்லேயே வச்சுருப்பாங்க, திரவமாக மாற்றி வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? இந்த யூசஸை பொறுத்த வரைக்கும், பயன்களை பொறுத்த வரைக்கும் இது வந்து இந்த அழுத்தப்பட்ட இயற்கை வாயு இருக்குல்ல, இது ரொம்ப ரொம்ப சீப்பாக இருக்கும். அதேமாதிரி ரொம்ப ரொம்ப க்ளீனாக கிடைக்கக்கூடிய ஒரு எரிபொருள். மலிவான மற்றும் தூய்மையான எரிபொருள் எது? ஓகேங்களா? பெட்ரோல் டீசலை விட மலிவான எரிபொருள் எது அப்படின்னா அழுத்தப்பட்ட இயற்கை வாயு தான். அதேமாதிரியே இது குறைவான புகையை மட்டும்தான் வெளியிடும். ஓகேங்களா? குறைவான புகையை மட்டும்தான் வெளியிடும் இந்த அழுத்தப்பட்ட இயற்கை வாயு. சரிங்களா? இப்போ இந்த அழுத்தப்பட்ட இயற்கை வாயுவை பொறுத்த வரைக்கும் ஒரு மூணே மூணு கொஷின், 4 கொஷின் தாங்க வரும். என்னென்னா, இந்த அழுத்தப்பட்ட இயற்கை வாயு வந்து எப்படி உருவாகுது? இயற்கை வாயுவை அதிக அழுத்தம் கொடுத்து உருவாகிறது தான் அழுத்தப்பட்ட இயற்கை வாயு. இதில் எது அதிகமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீத்தேன் வாயு வந்து அதிகமாக இருக்கும். எத்தனை சதவீதம்? 88.5% மீத்தேன் தான் இருக்கும். சரி, இதை வந்து வண்டியில் எடுத்துகிட்டு போகணுங்கிறதுக்காக இதை திரவமாக்குவாங்க. அப்படி திரவமாக்குனா அப்படின்னா அதை திரவமாக்கப்பட்ட இயற்கை வாயுன்னு சொல்லுவாங்க. அப்போது அழுத்தப்பட்ட இயற்கை வாயுவை அதிக அழுத்தம் கொடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க. இதே திரவமாக்கப்பட்ட இயற்கை வாயுவை என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை திரவ நிலையிலேயே வச்சு ஆனால் கூலிங்கில் வச்சுருப்பாங்க. இது எங்கே யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது பெட்ரோல் டீசலை விட ரொம்ப மலிவானது, அதேமாதிரி ரொம்ப சுத்தமானது. ஓகேங்களா? அதேமாதிரியே குறைவான புகையை தான் இது வெளியிடும். சரிங்களா? ஓகேங்களா? இப்போது ஒட்டுமொத்தமாக இதை பார்க்கும்போது இயற்கை வாயுனா என்ன, அழுத்தப்பட்ட இயற்கை வாயுனா என்ன அப்படின்னு பார்க்கும்போது மிக முக்கியமாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, இயற்கை வாயுவில் அதிகமாக என்ன இருக்கும்னா மீத்தேன் இருக்கும். சரி, அப்படி போர் போட்டு எடுக்கும்போது இந்த கீழ்நிலை ஹைட்ரோ கார்பன்னா என்ன அப்படின்னா மீத்தேனும் ஈத்தேனும் கீழ்நிலை ஹைட்ரோ கார்பன். அப்படி அந்த மீத்தேனும் ஈத்தேனும் கிடச்சிது அப்படின்னா அந்த ரெண்டு மீத்தேனையும் ஈத்தேனையும் உலர் வாயு அப்படின்னு சொல்லுவாங்க. சப்போஸ் புரோப்பேனும் பியூட்டேனும் கிடச்சிது அப்படின்னா அதை ஈரவாயு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஈரவாயுக்களின் கலவை எது அப்படின்னு கொடுத்துருவாங்க. புரியுதுங்களா? இந்த புரோப்பேனும் பியூட்டேனும் தான் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய சிலிண்டரில் யூஸ் பண்ணுறோம். இது வந்து ஒரு ஹையர் ஹைட்ரோ கார்பன், உயர்நிலை ஹைட்ரோ கார்பன் அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த ரெண்டு கேஸும் கிடச்சிதுன்னா அதை வெட் கேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்போது அந்த இயற்கை வாயு காணக்கூடிய இடம் பாறை இடைவெளியில் கிடைக்கும். அதை வந்து தேக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. சப்போஸ் கச்சா எண்ணெயோட சேர்ந்து கிடைச்சதுன்னா அதை இணைந்த வாயு அப்படின்னு சொல்லுவாங்க. இது அருங்காட்சியகங்களில் பழங்கால நினைவு சின்னங்களை பாதுகாக்க எந்த வாயு உதவுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயற்கை வாயு தான் உதவுது. சரிங்களா? இதுதான் இது வரைக்கும் இந்த டாப்பிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்கப்பட்ட கேள்வி. அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த ஹைட்ரஜனை ஹைட்ரோ கார்பனை வெப்பப்படுத்தினா ஹைட்ரஜனும் கார்பன் தானே கிடைக்கும். அந்த ஹைட்ரஜனை உரமாக பயன்படுத்துவாங்க. நன்றி, வணக்கம். ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த டாப்பிக்கில் சந்திக்கலாம். Thank you.